ஹாய், நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் மணி நாலரைலேருந்து கோலம் போடுறதுலேருந்து சமைக்கிற வேலை காமிக்க போகிறோம்.
கோலம் போட்டாச்சு. கோலம் போடுறதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நானாக இருக்கிறதுனால போட்டு முடிச்ச உடனே எடுத்திருக்கேன். நாலரைக்கெலாம் போட வந்துட்டேன். மணி இப்போ அஞ்சு மணிக்கு மேலே ஆகிட்டு போட்டு முடிச்சாச்சு அஞ்சு மணிக்கெலாம். இப்போ மோட்ரு போட்டிருக்கேன், தண்ணி வருதுன்ட்டு அதனால் சீக்கிரம் எழுந்திரிச்சு போட்டாச்சு. என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இன்றைக்கி காலையில் நான் கோலம் போடும் போதே உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு நான் நினச்சேன். எந்திரிக்க மாட்டேன்ட்டாங்க பனிக்குள்ளே ஒருத்தரும். அதுக்கப்புறம் நாலரை ஆகிட்டு எந்திரிச்சு போய் கோலம் போட்டு வந்துடுவோம். வாசலை தூத்து தொளிச்சு கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது மணி அஞ்சு பத்தாயிடுச்சு. தண்ணி வந்துச்சு அஞ்சு மணிக்கு. அப்புறம் வந்து அதை பிடிச்சிட்டு அதுக்கு பிடிக்க முந்தியே நம்ம துளசி செடிக்கெல்லாம் விளக்கு போட்டு பற்றியாச்சு. அதுக்கப்புறமாட்டிக்கு மதிய வேலை காலையில் வேலை அப்படியே செஞ்சு பார்த்துட்டே இருக்கும். வாங்க பார்ப்போம். இப்போ குக்கரில் வந்து முட்டைக்கோஸ் தான் வச்சுருக்கேன். அப்புறம் சாதம்லாம் வச்சாச்சு. காலையில் வெண்பொங்கல் போட்டேன். வெண்பொங்கல் சாப்பிட்டது போக இவ்வளோ சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் இது மத்தியானத்துக்கு வச்ச சாம்பார். தடியங்காய் கத்திரிக்காய் எல்லாம் அவரைக்காய்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது காலையில் வெண்பொங்கலுக்கு வச்ச சாம்பார். தேங்காய் சட்னி வச்சு சாம்பார் வச்சு வெண்பொங்கல் வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, ரொம்ப நாள் கழித்து வந்திருந்தாங்க. அவங்க மக கல்யாணத்துக்கு கூட நான் போகவே இல்லை. எனக்கே அவங்க வீட்டுக்கு வந்தோடனே அசிங்கமாக இருந்துச்சு, என்னடா இப்படி போகவே இல்லை அப்படின்ட்டு. சரி வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்க போனோடனே தான் முட்டைக்கோஸ் அவங்க கொஞ்சம் வெட்டி கொடுத்தாங்க. அப்புறம் ஃபோன் வந்தோடனே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை தான் அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ பாவக்காய் தான் அடுப்பில் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கேரட்டு சேர்த்து பொரியல் பண்ணேன், சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அது பத்தலை. அப்புறம் கேபேஜ் பொரியல் வச்சுருந்தேன், அதுவும் பத்தலை. இப்போ பாவக்காய் போட்டிருக்கேன். அடுத்து என் மகளுக்கு இதே மாதிரியே உருளைக்கிழங்கு எனக்கு பொரிச்சு தரணும். கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு சாருக்கும் வைக்கலை. சாரெலாம் காலையில் வாங்கிட்டு போகிறவங்க லீவு, என் மகளுக்கு லீவு, அவங்களுக்குலாம் லீவு. லீவுன்றப்ப எனக்கு பத்தி பத்தாம அது மாதிரி இருக்குது. நைட்டு சாருக்கு இப்போ சாருக்கும் பாப்பாவுக்கும் உருளைக்கிழங்கு கேரட்டும் பொரிக்கணும். எல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க பாருங்கள். எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பத்தாம் போயிட்டு பாவக்காய் போட்டிருக்கேன் பாருங்கள். காலியாக கிடக்கு. இப்போ அவள் பொரிக்கலைன்னா கத் கத்துவா. சாம்பார் எங்கள் மூணு பேருக்கு எடுத்து வச்சாச்சு. சாதம் எனக்கு எல்லாமே எடுத்து ஒதுக்கி பெருக்கி மட்டும் தான் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. அப்பளம் சாதம் குழம்புலாம். இந்த பாவக்காய் வெந்தோன்னா அதையும் சேர்த்து வச்சிட வேண்டியதுதான்.
தடியங்காவும் போட்டிருக்கேன் பாப்பா சாம்பாருக்கு. இப்போ உனக்கு கேரட்டு உருளைக்கிழங்கு சாருக்கும் உனக்கும் சேர்த்தாக்கில் பொரிச்சு தரேன். இப்போ இது இந்த ரெண்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் வச்சா தான் பத்தும். அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ பாவக்காய் வெந்தோடனே எடுத்து வைக்கிறது தான். ஓகேங்க, நம்ம மெஸ்ஸில் இன்றைக்கி இதான் சாப்பாடு வெள்ளிக்கிழமைக்கு. அதுக்கப்புறம் விளக்கு தேய்க்கிற வேலை அதெல்லாம் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.